அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஈரோடு சுற்றுவட்டார பகுதியில், அதாவது குளம், மாமரத்துப்பாளையம், எல்லப்பாளையம், அதாவது ஈரோடு டு பவானி ரோடு சுற்றுவட்டார பகுதியில் வீடு தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த வீடு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஈரோடு பேருந்து நிலையம் நாலு இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே வரும். இந்து கல்வி நிலையம், டிமார்ட், வணிக வளாகம், நமக்கு தேவையான அத்தியாவசியங்கள் அனைத்தும் மிக அருகாமையிலே இந்த வீட்டுக்கு இருக்குது. எங்கே போய் வீடு பார்த்தாலும் ரோடு பேஸ் டு வீட்டுக்கு அரை கிலோமீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டர் கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் வரும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டடுன்னு பார்த்தோம்னா, இந்த வீடு ஈரோடு எல்லப்பாளையத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட இடம் அளவு இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி அஞ்சு, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட். பில்டிங் அளவு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். வீடு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. எலிவேஷன் ஒர்க் ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக இருந்தாலும் நீட்டான ஒர்க்கில் பண்ணி முடிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனாவே வீடு ஃபுல்லாக பார்த்தோம்னா அவ்வளோ ஆர்ட் ஒர்க். பார்த்தா யாரும் இந்த வீடு பிடிக்கலன்னு சொல்லாத அளவுக்கு இந்த வீட்டில் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால், பெட்ரூம்க்கு எல்லாமே சீலிங் ஒர்க்கு நீட்டான ஒர்க்கில் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலை அறுபது லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும், ஃபிக்ஸட் ரேட் இல்லை. வீடு தேவை இருப்பின் உடனே அணுகவும், கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். தமிழரசி ரியல் எஸ்டேட். Thank you.